ஃபஸ்ட்டு சிவன் சன்னதி, அம்பாள் சன்னதி, பிரம்மா சன்னதி.
வச்சுட்டு போயிருவாங்க.
எனக்கே உங்களுக்கு அதை பார்த்து ஏதாவது கோவம் வந்திருக்காக்கா? மக்கள் நம்ம சொல்லி இப்படி பண்ணா
டெய்லி கோவம் வரும்.
ஆமாம்,
அந்த கம்பி தாண்டி அந்த சைடு வந்து ஆழமாக இருக்குது கொஞ்சம். கடை வந்து முன்னாடியே இருக்குது. உங்களுக்கு கடையை பாருங்கள், எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
ஹாப்பி தீபாவளி.
வாங்க.
அருகம்புல் மாலை, இந்த வெள்ளை இருக்கலாம் பூ.
ஓகே ஓகே. எவ்வளோ வருஷமா இருக்குங்க?
3000 ஆண்டுகள் ஆச்சு.
3000 வருஷம் அந்த மரம் இங்கே தான் இருக்கு.
ஆமாங்க.
சம்மந்தம் இங்கே வந்து கொங்கு 7 ஸ்தலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அவினாசி.
அப்படின்னா
வராதுக்கு முன்னாடி சாமிக்கு
இது வந்து அந்த நாயன்மார்கள். ஹாப்பி தீபாவளிண்ணா.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
வாங்க. கட்டி அண்ணா, கம் கேர் பிரதர், வாங்க. பார்த்தீங்களாண்ணா, இது வந்து
சரி, நான் வந்துட்டோம். நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
ஓட்டுங்க.
சரிங்க, நான் போய் அங்கேயே நிற்கிறேன்.
நான் வாட்டு வாட்டு எடுக்க எடுக்க எடுத்துக்கலாம். மக்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க.
தெரிஞ்சுக்கணும்ல, அதான் வேகமாக போனாலும் தெரியாது, அவங்க காட்டணும்ல. நானே நீ தான் கொடுமுடி கோயிலுக்குள்ள வரேன். இத்தனை வருஷமா இங்கே தான் இருக்கும், பக்கத்துல இருந்து வர முடியல.
பார்த்தீங்களா, யார் எப்போ வர்றதோ அப்போ தான் அவர் நடத்துவார்.
அதுதான் உண்மை.
இப்போ பார்த்தீங்களா, சபரிமலைக்கு போனோம்னா கேபி சுந்தரம் இருக்காங்களா, சொல்லு பேரா நாங்களாம்.
ஆ, அப்படிங்களா? சந்தோஷம் சந்தோஷம்.
எல்லாம் எல்லாம் கொடுக்கணுங்க. எனக்கு வந்துங்க எல்லா மதம் சம்மந்தங்க. நம்ம வந்துங்க உங்கள்கிட்ட ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து எங்கள் கல்யாணம் பண்ணலாம்.
அவ்வளோதான். கண்டிப்பா கண்டிப்பா.
இது மக்கள் தாங்க ஒன்று சரி.
என்னோட வீடியோவில் பாருங்க, ரீசெண்டாக நான் எல்லா கோயில் வீடியோ தான் வரிசையாக போட்டே வரேன். என்ன காரணம்? நமக்கு இன்ட்ரெஸ்ட் தெரியலன்னா தெரியாதவங்களை வச்சு கற்றுக்க கொடுப்போம்.
இவன் தாங்க டிஸ்ட்ரிக்டை உடைக்கிறது தேங்காய் டிஸ்ட்ரிக்ட் டிவி பேட்டி அளிக்கிறோம்.
சரி, வாட்டி சாமி நிற்கிறேன். என்ன அது அன்னதானத்துக்கு போயிட்டு இருறா.
ஆமாம், அப்படி. ஆமாம், அடுத்த நெக்ஸ்ட்
சரிங்க சார்.
அங்கே கூட சரி.
ஹாப்பி தீபாவளி தம்பி.
வெற்றுவாள் வெற்றுவாள் வெற்றுவாள்.
வெற்றியா.
பார்த்தீங்களா, நான் சொல்லலைங்க, இதுதான். நான் பேசுகிறேன், பேசு பேசு.
சிவா விஷ்ணு பிரம்மா விஷ்ணு வீரநார பெருமாள் திருப்பூர் கொடுமுடி வந்து ஃபஸ்ட்டு சிவன் சன்னதி, அம்பாள் சன்னதி, பிரம்மா சன்னதி, பெருமாள் சன்னதி, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், பெருமாள், காலபைரவன், சந்திர கிரகம், சூரிய கிரகம், சூரிய சாபதோஷ நிமிர்த்தேரிடம் செஞ்ச பாவமெல்லாம் கொடுமுடி மண்ணோட போயிடும். என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் மடீஸ்வர சுவாமி கொடுப்பார்.
சரிங்க சார்.
தீபாவளி வாழ்த்து.
இது விருட்ச வன்னி மரம், விருட்ச வன்னி மரம்.
பார்த்தீங்களா,
அர்த்தநாரீஸ்வரர் ஆண் பாதி பெண் பாதி. சூரிய சாபதோஷத்துக்கு 24 சுற்று சுற்றுவாங்க, 56 சுற்று சுற்றுவாங்க. தமிழ்நாடு விசேஷ மரம் வன்னி மரம்.
வாங்க. இந்த கோயில் சாத்தியாச்சுங்கன்னா 3 மணி தாங்க. அம்மாவை வந்து நம்ம 3 மணிக்கு வந்து தான் சந்திக்க முடியும்.
ம். ஓ, இங்கே தான் அம்பாள் இருக்காங்களா?
ஆமாம், இதாங்க, இதான் 3 மணிக்கு தான் அம்மாள் கோயிலில் நிற்பாங்க. இப்போ கோயில் சாத்தியாச்சுங்க. பார்த்தீங்களா, அம்மா வந்து வடிவு நாயகி, சௌந்தர நாயகி. இங்கே தாங்க நம்ம ஆஃபீஸ், இந்த கோயிலோட ஆஃபீஸ் ஹெட்டு இங்கே தான் இருக்குங்க.
ஆஃபீஸா?
எல்லாம் அன்னதான கூடம். எல்லாம் வந்து இங்கே சாப்பாடெல்லாம் போடுவாங்க.
அன்னதான கூட வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக 4 கிழமை தான் இருக்கா? எப்படி தொடர்ச்சியாக தினமுமே போடுறீங்களா?
தொடர்ச்சியாக இருக்குதுங்க. ஆமாம், 100 டிக்கெட்டுக்கு போடுவாங்க அன்னதான சிறப்பு.
இப்போ சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்களா?
ஆமாங்க, இப்போல்லாம் பார்க்கலாம். நான் இங்கே தான் மெயின் அன்னதான சாப்பாடு இங்கே போடுறாங்க.
ஓகே.
ஹாப்பி தீபாவளிங்கக்கா.
இங்கே தான் அன்னதான சாப்பாடு.
Okay okay.
இங்கே தான் சார் 100 பேருக்கு இங்கே தான் சாப்பாடு கொடுப்பாங்க. எனி டைம் விசேஷ காலத்தில் நடக்கும்.
அக்கா உங்கள் பேருங்கக்கா? பழனி அம்மாள்.
இவங்க தான் கோவிலோட இது செய்கிறாங்க. சாப்பாடு இவங்க தான் செய்வாங்க.
டெய்லி எப்படிங்கக்கா 100 பேத்துக்கு
விசேஷ காலத்தில் நடக்கும்.
நடக்கும்.
100 அந்த சனீஸ்வரர் கோயில் இங்கே தான் போடுவாங்க. விசேஷ காலத்தில் நடக்குங்க. டெய்லியும் 100 பேருக்கு அன்னதான சாப்பாடு நடக்கும். இவங்க தான் எல்லாம் மெயின் அரேஞ்ச்மெண்ட் பார்க்குறாங்க.
சந்தோஷம் உங்களை பார்த்தது.
இவர் தான் எங்கள் அண்ணன் கேரளா வந்து இந்த வணிபால வேலையில் கொடுப்பார். இவர் தான்.
சரி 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 சரிங்க. அருள் தரும் பிரம்மா தீத்திரமா?
இது வந்து தீர்த்தம். இது தீர்த்தம்.
ஆ
இந்த 3 தீர்த்தங்கள் வந்து 4வது தீர்த்தம் காவேரி.
Okay okay.
பிரம்மாவுக்கு பூஜையில பண்ணுவார். இந்த பூ பிரம்மாவுக்கு 3 முகம், 4வது முகம் மணி மரமே அவர் வயதாக எடுத்துக்காரு. இவர் வயது 3000 ஆண்டுகள் ஆச்சு.
ஓ
பூ பூக்காது, காய் காய்க்காது. இது பக்கம் முள்ள இருக்கிற பிரம்மதேவர், இந்த பக்கம் சரஸ்வதி தேவி, ஆண் பாதி பெண் பாதி. இது சிறப்பு.
இதுதான் சிறப்பு.
ஆமாங்க. இங்கே தான் வந்து கர்நாடகா பாட்டிகளும் வந்து இங்கே வந்து பண்ணுவாங்க.
ஓ கர்நாடகாவில்.
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு மினிமம் எத்தனை பேர் வந்துட்டு போவாங்க?
சாமி ஹாப்பி தீபாவளி சாமி.
சொல்லுங்க. இவங்க தாங்க. பார்த்தீங்களா? அங்கே வருங்களா? இங்கே வருங்க. இதில் வந்து விஷயம் இதுதான்.
இந்த மரம் எவ்வளோ வருஷம் சொன்னீங்க?
இதுதாங்க பிரம்மாவோட தீர்த்தம்.
Okay okay. இந்த மரம் எவ்வளோ வருஷமா இருக்குங்க?
இது சிறப்பு. 3000 ஆண்டுகள் ஆச்சு.
3000 வருஷமா இந்த மரம் இங்கே தான் இருக்கு.
இதுதான். ஆமாங்க. இதுதாங்க. இது அண்ணா, இது வந்து பூ பூக்காது, காய் காய்க்காது.
நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டுகள் ஆச்சு.
ஓகே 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 ஓகே.
இந்த இலையில வந்து பிரம்மாவுக்கு இங்கே தீர்த்தம் முத்திச்சு.
நீங்கள் எதை சொன்னீங்க? இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதியா?
ஆமாம், ஆண் பாதி பெண் பாதி.
Okay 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 okay. இந்த பக்கம் இப்போ ரைட் சைடு இருக்கிறது ஆனா? ஆ Okay okay.
ஆணுங்க, அந்த சைடு பெண். இது அப்படியே எடுத்துங்க. இந்த முக்கியமான இது விஷயம் நல்லா எடுத்துங்க.
வரலாறு. ஆ அதான் முக்கியமான வரலாறு.
வரலாறு முக்கியமாக இதுதான் வரலாறு. எங்கேயும் கிடைக்காதுங்க.
இல்லை உங்களுக்கு நமக்கு நம்ம பக்கத்தில் இருக்கனால நமக்கு இது நிறைய தெரியல. லாங்ல இருந்துலாம் நிறைய பேர் கொடுமுடியா மகுடேஸ்வரர் கோயிலுக்கு வருவோமேன்னு சொல்கிறப்ப தான் நமக்கே ஒரு என்னடா இது,
நிறையவே வராங்க. ஆமாம், இதுதான் சார் பிரம்மாவோட நந்தவனம். நைட் ஆனால் வந்து நைட் ஆனால் நம்ம தூங்குற பொழுது இவர் வந்து விளையாடுவார். சரஸ்வதி தேவி பிரம்மாவும் நடத்து அவங்க இது விளையாடுற இடம் இதுதான்.
அவங்க நந்தவன் அவங்க விளையாடுறது. Okay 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 okay.
இது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் நந்தவனம் இதுதான். இதெல்லாம் வந்து எல்லாமே நாங்கள் பார்க்குற மாதிரி தான் மணி கொடுக்குற இடம் இதுதான்.
Oh oh okay okay okay.
இதில் வந்து நல்லா சாமி வச்சுருப்பாங்க.
ஓ
அந்த சாமி வீதி உள்ள போகிறது ஆஞ்சநேயர் சுவாமி தான் மெயின். ஆஞ்சநேயர் சுவாமி பார்த்தீங்களா?
ம்
இது ஒரு மந்திரமே இதுதான். பார்த்தீங்களா? இந்த இது
என்னண்ணா?
ஆஞ்சநேய இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா கோரப்புள்ள வச்சிருப்பார்.
ஓ
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கோரப்புள்ள வச்சிருப்பார்.
Okay okay okay.
உடம்புல வலிமை கொடுப்பார்.
ஓ
இப்போ தான் ஆஞ்சநேயர் சுவாமி 3 மணிக்கு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம்.
இங்கே மொத்தம் எத்தனை சாமி இந்த மாதிரி ஓவராலாக?
மொத்தம் 12 சாமிகள் இருக்குது.
12 சாமிகள்.
இப்போ பார்க்குற மெயின் வந்து சிவன், அம்மாள், பிரம்மா பார்த்தாச்சு.
ஓ
இவர் வந்து ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
எப்படி வாங்க அப்படி வருவாங்க.
ஆ
இதை பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு வந்தீங்கன்னா போகிற பல்ல தான் இருப்பாருங்க. நீங்கள் வந்து பார்க்குற போது அப்படி தான் இருப்பார், ரைட் சைடில் தான் இருப்பார்.
ஆ ஓகே. ஆ அப்படிதான். Okay okay.
இவர் தான் தூய்மை.
நீங்கள் கோயில் போர்டில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, தூய்மையாக வச்சுக்கணும்னு எழுதி போடுவாங்க. அவங்க எழுதி போட்டாலும் எழுதி போட்டாலும் இதெல்லாம் தூய்மையாக வச்சுக்க வேண்டிய இடம் தான் இடம்.
இது என்ன பண்ணுறாங்க தெரியுமாண்ணா, இந்த குங்குமம் போடுறதுல வந்து இதில் பூசுறாங்க, அதெல்லாம் தவறுங்க.
ஆ கரெக்ட். இந்த மாதிரிலாம் தவறு தான், தவறு தான்.
இந்த குங்குமம், இந்த ராம போடுறது அது நம்ம இது தெளிவாக்காங்க மக்கள். அது பார்த்தீங்கன்னா சாமியோட மந்திரம் இதெல்லாம் 108 மந்திரம். ஓம் நிறை தருவாய் போற்றி.
ஓ
இந்த சாமியோட மந்திரமே ஓம் நிறை தருவாய் போற்றி. பார்த்தீங்கன்னா இதோட அமைப்பு தான். ஆஞ்சநேயர் சுவாமி இவர் இப்படி தான் இருப்பார். இந்த சைடு தான், ரைட் சைடில் தான் கூர்மையாக இருப்பார்.
Okay okay. 108ஆ?
Anjaneyar போற்றி. இப்போ கோயில் வந்து நம்ம கோயில் பக்தர்கள் வந்தாங்கன்னா குப்பையை போடாதுங்க, டஸ்ட்பினில் போடுங்க, அதில் வந்து நம்ம சொல்லணும்.
ஆ ஆ ஆ மக்கள்
அந்த மக்கள் வந்து சேமாக்குறாங்க. அப்போ
நல்லா அப்படி
வந்து செய்யணும்.
சேமாக்குறாங்க.
கேட்பாங்க.
ம்.
அப்புறம் ராம கேட்கறது இல்லை.
உங்கள் மக்கள் கேட்குறதே இல்லை.
அப்புறம் வந்து
அந்த துண்ணூறு மடிக்க அந்த பேப்பர் எடுப்பாங்க.
ஆ
இப்ப நம்ம பேப்பர் தர்றோம்ல, அப்படி வரிசையா அடுக்கி வச்சு தர்றோம்ல,
எடுப்பாங்கன்னா அதை கேட்கவே மாட்டேங்காங்க, சொல்கிறத கேட்க
ஆ
இப்படின்னு எடுக்கும்போது 2 கீழே விழுவும்.
மாட்டேங்காங்க.
ஒவ்வொருத்தங்க எடுத்து அதை வைப்பாங்க.
போய்ப்பாங்க.
அதை கீழே விழுந்ததை அவங்களே எடுக்க மாட்டாங்க, அடுத்ததை தான் எடுப்பாங்க.
ஆமாங்க
ஆமாம்,
அப்படி
அப்படி எத்தனை பேர் வேஸ்ட் பண்ணலாம்?
அப்படி பண்ணுறாங்க.
எத்தனை எப்படி குப்பை போடணுமோ அப்படியெல்லாம் போடுவாங்க. இப்ப உள்ள நுழையும் போதே ஏதாவது பிள்ளைங்க முதற்கொண்டு ஐஸ் முதற்கொண்டு நக்கிக்கிட்டு வருதுங்க உள்ள.
நாங்கள் பார்த்தே ஆகணும். அது பார்க்கறதுனால நம்ம ஒரு குப்பை கிடக்குது தூக்கி போடுங்க, குப்பை தொட்டிக்குள்ளே
அதுவும் சாமிகிட்ட
ஆ
போடுங்கம்மா அப்படின்னு
ஐயர்கிட்ட,
ஆ
சொன்னால் அதை கேட்க மாட்டாங்க.
சாமி கொஞ்சம் நெத்தியில வச்சு விட்டுருங்க, இங்க தின்பண்டம் இருக்கு,
எண்ணெயை இதில் ஊற்றாதீங்க
ஆ ஆ.
இப்படி வச்சுக்கிட்டு நெத்தியில வச்சு விடுங்க அப்படின்றாங்க.
அப்படின்னா அதில் ஊற்றி பற்ற வைப்பாங்க. ஸ்டெயிலில் வைக்கலாம்ல தம்பி,
இதெல்லாம் என்ன
ம்
ஸ்டெயிலில் வைக்க மாட்டாங்க.
சாமி கும்பிட்றாங்கங்கிறதே தெரியல.
இதெல்லாம் பண்ணுறாங்க.
நீங்கள் மொத்தம் எத்தனை பேருங்க இங்கே இருக்கீங்க?
போடும் நாங்கள்
நாங்க இங்க 5 பேர் இருக்கோம்.
எல்லாமே கொடுமுடி தானா?
ஆமாங்க, கொடுமுடி தான், கொடுமுடி தான்.
எல்லாருமே கொடுமுடி தான்.
எல்லாம் கொடுமுடிதான்.
இவங்க 3 பேர் இங்க ரெகுலரா இருப்பாங்க.
கோயிலில் வேலை
ஆமாம், இருப்பாங்க இவங்கெல்லாம்.
இப்போ லீவுனா நான் வந்திருக்கேன். கருணை இல்ல பணியாளர் தான் நான். இப்போ லீவ் விட்டா நான் இங்க வரணும்.
ஆ ஓகே.
வந்துட்டு அவங்க சொல்ற வேலை கேட்கணும். இப்போ போய் ஈஸ்வரன் கோயில் தான் கூட்ட போறேன்.
இப்போ பாருங்க.
உங்களுக்கு டைமிங் எதாவது அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களாங்க்கா?
அப்படி இல்லை, காலையில 6 மணிக்கு வந்தோம்னா நாங்கள் சாயங்காலம் தான் போவோம். ஒரு திருப்பி 6 மணி 7 மணி அப்படின்னு ஆகும். அது வரைக்கும் இங்கேயே இருந்துக்கிறது. உள்ளூராகவே இருந்தாலும் வீட்டுக்கெல்லாம் போகிறதில்ல. ஏன்னா ஜனங்க வராத போதே எல்லாம் கூட்டி எடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
அதனால நாங்கள் இங்கே இருந்துக்குவோம். அதனால வீட்டுக்கு போகிறதில்ல.
இப்போ உங்களுக்கு சாப்பாடுலாங்க்கா
சாப்பாடு இருந்தால் எடுத்துட்டு வந்துடுவோம்.
நீங்கள் வரப்போ எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா?
எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆமாங்க, கண்டிப்பா.
நீங்கள் இங்கே அன்னதானத்தில் சாப்பிட மாட்டீங்களா?
ஒவ்வொரு நாளைக்கு அன்னதானத்துலேயும் சாப்பிடுவோம்.
ஒவ்வொரு நாளைக்கும் சாப்பிடுவோம்,
அது சமயத்துக்கு ஜனங்க இல்லைன்னா, இப்போ வர்றவங்க மெயினாக சாப்பிடணும்.
சமயத்துக்கு சாப்பிடுவோம்.
அதுதான் எங்களோட கொள்கை.
வர்றவங்க பார்ட்டிக்காரங்க வர்றவங்க சாப்பிடணும்.
ஏன்னா அவங்க கோயிலுக்குன்னு வர்றாங்க, கோயில் சாப்பாடு சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
ம்.
அதை போய் நம்ம சாப்பிடாட்டி என்ன?
ம்
அப்படி அவங்க ஜனம் வந்துட்டு இப்போ சாப்பாடு இருக்குது அப்படின்னா நாங்கள் போய் சாப்பிடுவோம். அந்த மாதிரி.
இப்போ நீங்கள் இங்கே எவ்வளோ வருஷமாக்கா எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இதில் 5 வருஷம் ஆகுது.
நான் வந்து 5 வருஷம் ஆகுது. அவங்கெல்லாம் 6 வருஷம். இன்னும் 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் 20 வருஷம் 25 வருஷம்.
நான் 7 வருஷம் ஆகுதுங்க. அவங்கெல்லாம் 20 25 வருஷம் செஞ்சுருக்காங்க.
அப்படி நான் வந்து 5 வருஷம் தான் ஆகுது.
5 வருஷம் தான் ஆகுது.
ம்.
அக்கா, இப்போ எந்த மாதிரி நாள்லாம் இங்கே குப்பை அதிகமாக இருக்கும்?
திருவிழா காலங்கள்ல குப்பை அதிகமா ஒழுகும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடே எது எதுவோ அந்த இதுக்கெல்லாம் குப்பைகள் நிறையா வர்றப்ப மெயினா சனி, ஞாயிறு கவர்மெண்ட் ஹாலிடே பொதுவா.
திருவிழா கால நேரம் நல்ல குப்பை விழும். பங்குனி சித்திரையில் நிறையா குப்பை விழும்.
அந்த மாதிரி சமயங்கள்ல குப்பைகள் நிறையா உழுகும்.
பங்குனி சித்திரையில் நிறையா குப்பை விழும். இதெல்லாம் நாங்கள் தான் அதை சரி பண்ணணும். வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. நாங்கள் தான் சரி பண்ணணும். ஆகையினால இது ஆனால் 6 மாதத்துக்கு கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டம் இருக்கும். 6 மாதத்துக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும்.
எந்த மாதிரி குப்பையிலங்கா அதிகமாக இங்கே பாட்டில் போடுவாங்க, தண்ணி பாட்டில் போடுவாங்களா இல்லை பேப்பராக போடுவாங்களா?
தண்ணி பாட்டிலு, இந்த பிரசாதம் வாங்கிட்டு போடுற கப்புக, தேங்காய்
பிரசாதம் வாங்குறது தான் நிறையா இருக்கும்.
ஓடு, வாழைப்பழத்தோல், நிறைய அந்த பிரசாதத்துக்கு தான் நிறைய அப்படியே குமியா அந்த தூணுக கிட்ட வச்சுட்டு வச்சுட்டு
இதுதான் வரும்.
எனக்கே உங்களுக்கு அதை பார்த்து ஏதாவது கோவம் வந்திருக்காக்கா?
போயிடுவாங்க.
மக்கள் நம்ம சொல்லி இப்படி பண்ணா
டெய்லி கோவம் வரும்.
ஆமாம், அது சொல்லுங்க.
டெய்லி கோவம் வரும்.
அதை பார்க்குறப்பெல்லாம் கோவம் வரும்.
கோவம் வராமலாம் இருக்காது, டென்ஷன் வரும்.
கோயில்ல இப்படி பண்றாங்களே அப்படின்னு.
ஒரு கோயிலில் இப்படி
அப்புறம் மெயினா வந்து
இங்கே குப்பை தொட்டிலாம் நிறைய இருக்கு அப்படிதானே?
பண்ணுறாங்களே.
நிறைய
இருக்குங்க, இருக்கு இருக்கு.
ஆ
வச்சிருக்கோம்,
இருக்கு,
இருக்குதுங்க.
நிறைய வச்சிருக்கோம்,
இருந்துமே வந்து அதில் சரியா ப்ராப்பரா யூஸ் பண்ண
போட மாக்கிறாங்க.
போட மாட்டாங்க.
மாட்டேங்கிறாங்க,
ஆ யூஸ் பண்ண மாட்டேங்காங்க,
இப்ப என்ன தெரியுமா, இப்ப இப்படி சாப்பிடுறாங்களா, இதை எடுத்து இப்படி வச்சுக்கிருவாங்க பின்னாடி.
பின்னாடி ஒளி வச்சாங்க.
ஆமாங்க,
ஆமா,
வச்சுக்கிடுவாங்க.
அது ரொம்ப தவறு.
அப்புறம் இந்த தேங்காய் பழமெல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, அதெல்லாம் அப்படி ஒரு தூணுக்கிட்ட வச்சுட்டு போயிடுவாங்க.
பின்னாடி வச்சுட்டு அவங்க கையை கழுவுவாங்களோ மாட்டாங்களோ தெரியல. அப்படி எப்படி இப்படி இருக்கிறாங்கன்னு தான் நினைக்க தோணுது. என்னை பொறுத்தளவுக்கு நான் அப்படிதான் நினைக்கிறேன், எப்படி இப்படி இருக்காங்க அப்படின்னு.
பார்த்தா தான் அள்ள முடியும். பார்க்கலன்னா இப்போ உங்களை மாதிரி வர்றவங்க போட்டு விட்டு போயிடுவாங்க எங்களை.
ரொம்ப இப்போ இல்லைங்க.
நாங்கள் வேலை கண்டிப்பாக போட்டு விட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்லை, நாங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்து இவ்வளவு தூரம் பார்த்தோம், ஒரு குப்பை கூட எங்க கண்ணில் தென்படல. அவ்வளவு சுத்தமா நீங்க வச்சிருக்கீங்க.
ம் ஆ ஆமாங்க.
அதை பத்தி நாங்க எதுவும் குறை சொல்லல.
ஆ
அது உண்மையாலுமே பெரிய விஷயம் தான். ஏன்னா நம்ம கொஞ்ச நேரம் ஒரு குப்பையை ஒரு 2 தடவை எடுத்து எடுத்தாவே நம்ம கடுப்பாயிரும்.
ஆமாங்க.
நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப வருஷமாக செஞ்சுட்டே
ம்
அதுவும் கூட்டிட்டு அந்த விளக்கமாற கூட விளக்கமாறு வைக்கிற இடத்துல வைக்கிறதுக்குள்ளேயே குப்பை விழுகும்.
இருக்கிறீங்க குப்பை.
குப்பை விழும், பின்னாடியே விழுங்க.
அது அதை விட கொடுமையா இருக்கும். அப்புறம் இந்த காவடி வருது பாருங்க,
நம்ம போய்கிட்டே இருப்போம், அந்த இடத்துல ஒரு குப்பை விழும்.
காவடி டைம்லையா?
காவடி டைம்ல சமாளிக்கவே முடியாது.
காவடி டைம்ல நாங்கள் எங்களுக்கு ஓய்வே இருக்காதுங்க,
ஆமாங்க, கண்டிப்பாங்க. இங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
இல்லை, அது ஏன்னா உண்மையாலுமே பார்க்குற மக்கள் எல்லாமே அதை கொஞ்சம் இதாக எடுத்துக்கங்க.
ஓய்வே இருக்காது. அந்த
ஏன்னா நீங்கள் ஈஸியாக போட்டு போயிடுறீங்க, அது அவங்களுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குது, எவ்வளோ வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத.
ஆ ஆ அதாங்க.
ஏன்னா அது உண்மைதான். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு மேலவே நமக்கு வெறுப்பாயிருது.
ஆ ஆமா.
ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் இவ்வளோ சொல்லியும் எல்லா பக்கமும் எழுதி போட்டிருந்துமே வந்து அதை மதிக்காமல் பண்ணுறப்ப
ஆ ஆ
அந்த
வருத்தம் தான்.
மதிக்காம பண்றாங்க. அவங்களும் கோயில்ல எழுதி போட்டிருக்காங்க.
மெயினா கோயில் செவுத்துல வந்து இந்த சொஸ்திக் போடுறது, எதையாவது இன்சியல் எழுதி வைக்கிறது,
ம்.
ஆ
பட்டை போட்டு விடுறது.
இதெல்லாம் யார் பெரியவங்க பண்ணுறதா சின்ன குழந்தைங்க பண்ணுறதுங்களாக்கா?
இல்லை பெரியவங்க
பெரியவங்க வந்து சின்ன பிள்ளைங்கள செய்ய சொல்றாங்க.
பெரியவங்க தான் பண்றாங்க.
அது செஞ்சா என்னமோ அவங்களுக்கு என்னன்னு தெரியல.
சோசியக்காரங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு போயிடுவாங்கங்க.
அந்த மெயினா வந்து இந்த ஜோசியக்காரங்களை எல்லாம் மண்டையை பொளக்கணும்.
சோசியக்காரங்க
ஆ.
எதையாவது சொல்லி விட்டுறாங்க.
சாமி மேல பிய்ய தடவிட்டு வான்னு சொன்னா கூட தடவிடுவாங்க. ம் அது செஞ்சிருவாங்க.
ஆமா, அதை அப்படியே செய்யறாங்க.
மக்கள் அதை செய்யுது. நாங்க எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லணும்.
பாருங்க, எல்லாம் நம்ம
எண்ணெயை தொட்டு அப்படியே அது ஆயிடுவாங்க.
பாருங்க, பாருங்க, எல்லாம் இங்கே தான் பாருங்க.
மண்ணையும் எண்ணெயும் சொல்றது இதுங்களா? அந்த அம்மாலாம் 25.
எல்லாமே நீங்க உங்க ஏஜ்ல இருக்க மாதிரி தான் இருக்கீங்களா?
ஆமாங்க,
ஆமாங்க, நாங்கள் எங்கள் ஏஜில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆமா.
இவங்க
எங்களை விட வயசு கம்மியும் இல்லை, நாங்கள் ஒரே வயசாக தான் இருக்கோம்.
நீங்க அப்படியே ஜாலியா வந்தீங்கன்னா அப்படியே வேலையை செஞ்சுட்டு அப்படியே
ஆமாங்க,
ம்
வெயில் அதிகமா இருக்கிறப்ப அப்படியே உட்காந்து ஜாலியா பேசிட்டு
நாங்களும் இருந்துக்குவாங்க.
ஆமாங்க, ஆமாம்.
உங்களுக்கு யதார்த்தமா இருக்கும் அப்படித்தானே?
ஆமா.
யதார்த்தமாக நாங்கள் 3 பேரும் ஒன்றா உட்காந்துக்கிடுவோம்.
வேலை கஷ்டம் கஷ்டம் தெரியாது அப்படித்தானே? கஷ்டமா இருக்குங்களா வேலை?
இல்லை, குப்பை நிறையா நேரம் அவங்க சொல்ல கஷ்டம்.
ஐயோ!
இப்போ அதாங்க 6 மாதம் எங்களுக்கு ஓயாத வேலை இருக்கும்.
குப்பை நெறைய வர்றப்ப பயங்கர கஷ்டம். அப்புறம் அங்க பூஜைகள் பண்ணும்போது அந்த இளநீ இதெல்லாம் போடுவாங்க.
பங்குனி சித்திரை வைகாசி இது
சித்திரை வைகாசி 18 வரைக்கும், ஆடி 18 வரைக்கும், ஆடி மாதம் வரைக்கும் புல்லும் கூட்டம் இருக்கும்.
பிரதோஷம் சமயத்துல. அதுவும் இந்த பக்கமெல்லாம் விட ஈஸ்வரன் கோயில் வந்து கூட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஒரு கஷ்டம்.
கஷ்டம்தான்.
ஈஸ்வரன் கோயிலுக்கு கூட்டுறது.
ஆமாங்க, காமிச்சேன் அது
ஈஸ்வரன் கோயில் கூட்டுறது
ஆமாம்.
உள்ளார
ரொம்ப கஷ்டம்.
ஈஸ்வரன் கோயிலை பொறுத்த அளவுக்கு 2 கூட குப்பை இருக்கும்னு போனோம்னா 3 கூட இருக்கும், அங்கே
3 உடையா 5 கூட இருக்கும்.
மேலேயே இருக்கும்.
5 கூட இருக்கும்ப்பா.
ஆ.
ஈஸ்வரன் கோயிலில் தான் நிறைய குப்பை விழுங்க. இங்கிட்டு கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
இப்போ நோம்பி காலத்துலாம் நீங்களே தானே, இல்லை அதுக்கு எதாவது எக்ஸ்ட்ரா ஆள் வருவாங்களா?
ஆமா, இல்லை
ஆ
அது ஆடி 18 இந்த தேர் திருவிழாவப்ப எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் போடுவாங்க.
ஆடி 18க்கு ஸ்பெஷல் டியூட்டி ஆள் போடுவோம்.
போடுவாங்க போடுவாங்க.
ஒருத்தருக்கு ஒரு ஆள் அப்படிங்கிற மாரி ஒரு 2 பேர் 3 பேர்ன்னு போடுறாங்க.
இந்த அம்மா கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டே
அதெல்லாம் போடுறாங்க.
ம்
இருக்காங்க, காலையிலேருந்து மதியானம் நைட்லேருந்து. பாவம் இவங்க தான்
பார்த்தாவே தெரியுதுங்களே.
இவங்கெல்லாம் 25 வருஷம் சர்வீஸ்காரங்க.
மனுஷாவே இருக்காங்க. சர்வீஸ்
25 வருஷம் சர்வீஸ்.
25 வருஷம். இன்னொருத்தவங்க
கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் சம.
35 வருஷம் ஆயிடுச்சு.
வசந்த் அதை மென்ஷன் பண்ணு.
இவங்க 35.
35.
35.
ஏன்னா அவங்க சிறு வயசுல இருந்தே கல்யாணம் ஆயிட்டு வந்ததுல இருந்தே
ஆமா,
அவங்க கல்யாணம் ஆகி கோயம்புத்தூர் பிறந்து வளர்ந்ததெல்லாம்,
இங்கேயே இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்தே இங்கே கொடுமுடிக்கிட்டே
கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து இங்க இருக்கிறாங்க.
கொடுமுடி அப்பா மனசப்பா வந்துட்டாங்க.
கட்டிட்டு வந்தது. அதுல இருந்தே அவங்க கஷ்டப்படுறாங்க.
அதுக்கு பிறகு நான் செஞ்சேன்.
ஆமா,
அவர் எத்தனை வருஷமா ஆகுமா உங்கள் வீட்டுக்காரர் செஞ்சது?
எங்கள் வீட்டுக்காரரு 5 வருஷம் செஞ்சுங்க.
ஆமாங்க, ரொம்ப கஷ்டம்.
பரம்பரை பரம்பரையாங்க.
பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டே இருக்கிறீங்க.
ஆமாங்க,
4 வாட்டம் தலைமுறைங்க.
4 பாட்டம் தலைமுறையாக செஞ்சுட்டு இருக்குதுங்களா?
இன்னொரு அம்மா வருவாங்க.
இந்த பூனை நீங்க தான் வளர்த்துறீங்களா?
ஆமா, முன்னு வருவாங்க.
ஆமா.
ஆமாங்க, பூனை.
அது 8 பூனை.
8 பூனையா?
ஆமாங்க, கோயிலுக்குள்ளாரே இருக்கும்.
இவங்க தான் பால் ஊத்தி பிஸ்கட் போட்டு அப்படி
இந்தா இவங்க தான் காரணம், இவங்க தான்.
அம்மா பாருங்க, இவங்க தான் வந்து இந்த வாயிலாச்சி வந்து இவங்க வளர்க்கறதவங்க தான். இவ்வளவு சுத்தமா வச்சிருக்கிறது இல்லாம இங்க பாருங்க எவ்வளவு
வா
ஹாய் குட்டீஸ்,
அழகா இருக்கு பாருங்க.
ஹாப்பி தீபாவளிமா.
மா, எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளிமா.
ஹாப்பி தீபாவளி.
அம்மா ஹாப்பி தீபாவளிமா.
நல்லா இருக்கு, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
எல்லாம் சந்தோஷமா இருங்க. எல்லாம் அப்பா நினச்சி கொடுப்பார்.
அவர் நல்லதே கொடுப்பார்.
அண்ணா, இப்போ எல்லா கோயிலும் இந்த மாதிரி துணியெல்லாம் கட்டுறாங்களாண்ணா, அது எதுக்காக இந்த மாதிரி துணியெல்லாம் கட்டி விட்றாங்க?
இது வந்து
அது குழந்தை இல்லாததுக்குங்க.
குழந்தைங்க இல்லாததுக்கு கட்டுவாங்க,
ஓ, ஓகே ஓகே.
குழந்தை இல்லாததுக்கு அது தொட்டில் கட்டுவாங்க.
தொட்டில் கட்டுவாங்க,
ஆ,
கல்யாணம் முடியாதவங்க இதில் மரத்தில் தாலி கட்டிட்டு போவாங்க.
கட்டுவாங்க, கட்டிட்டு போவாங்க. ரொம்ப
கட்டினா கட்டிட்டு போனது அப்படியே தானா?
இது நடக்கும். கட்டிட்டு போனது அப்படியே இருக்காது.
ஆ,
நான் இந்த வேலையாளுக்கு நாங்கள் இருக்குமா, இதெல்லாம் அறுத்து எடுத்துருங்கம்மா, இவ்வளவு அசிங்கமாக தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆமாம்
குறிப்பிட்ட இது வரப்போ எடுத்துருவீங்க.
ஆமாங்க,
எடுத்துருவோம். வேறு வேறு கயிறு இருந்தால் கல்யாணம் முடித்தால் இப்போ குழந்தை இருக்கவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் வந்து இதை கட்டிட்டு போங்க, சாமியை வேண்டி கட்டிட்டு போங்க, பிறகு குழந்தை பிறந்த பிற்பாடு குழந்தையோட வந்து ஒரு தொட்டில் அவுத்து விட்டு போங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கட்டி விட்டுருவாங்க. அவ்வளோதான்.
பண்ணுறாங்களா அதை மக்கள்?
அது
கண்டிப்பாக
அதை பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
கடைபிடிக்கிறாங்க.
2 குழந்தை ஆன பிற்பாடு கூட ஒரு குழந்தை பிறந்துட்டு வர முடியலனாலும், ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியில்லை வரலைன்னாலும் ரெண்டாவது குழந்தை பிறந்து அது இவ்வளவு உயரம் வந்த பிற்பாடு வராங்க.
ஆ ஆ. ஆனால் இப்போ நீங்கள் இதை கழட்ட மாட்டீங்களா?
நாங்களும் கழட்ட மாட்டோம், கழட்ட மாட்டோம்.
நாங்கள் இதை கழட்டுவோம்.
நீங்கள் வந்து இதை தான் கழட்டுவீங்க, இதை வந்து அவங்க தான் கழட்டுவாங்க.
ஆமாங்க, ஆமாம், அவங்க தான் கழட்டுவாங்க.
ஆமாம், இதை வந்து அவங்க தான் ஒவ்வொரு இதுவும் கட்டி விட்டவங்க கழட்டிடுவாங்க.
இதுதான் ஐதீகம். இது மட்டும் தான் கழட்டுவாங்க அவங்க எல்லாம்.
ம்
அதெல்லாம் டச் பண்ண மாட்டோம்.
இதை வேணால் நாங்கள் கழட்டிடுவோம்.
ம் ம்.
ஹாப்பி தீபாவளிமா. வரேங்கம்மா.
சரிங்க, போயிட்டு வாங்க சார்.
ம்.
ஏய், ஹாப்பி தீபாவளிடா.
தம்பி ஹாப்பி தீபாவளி தங்கம்.
ஏய் பேராஜி சொல்றா.
உன் பேர் சொல்லு.
பேராச்சு சொல்லு.
கலையரசன்.
கலையரசன்.
கலையரசு.
கலையாவே இருக்கே, அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்க.
கலை.
ஆடா நின்றா பேசுடா, ஏன் பயப்படுற?
ஏ தங்க தங்க ஹாப்பி தீபாவளி.
பேசவே தெரியாது.
உங்க பேரன்
என் பேரந்தே.
பாரு பாட்டி எவ்வளவு ஜாலியா பேசுறாங்க.
என்னடா இங்க ஏதோ என்னமோ விட்டுருக்க, திரும்ப.
கோடுண்ணா.
கோடா? கோடு இல்லைங்கிறியா?
ம்.